Harry Potter and the Half Blood Prince chapter fourteen part two Felix Felicis. நீ இப்போ என்ன மென்டல் நான் சொன்ன அப்படின்னு ரான் கேட்பான். ஆமாம் அப்படி தான் சொன்னேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் முறைச்சிட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அப்படியே நின்றுட்டு இருப்பாங்க. டீமுக்கு புது கீப்பரை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு உனக்கு டைம் இல்லைன்னு எனக்கு தெரியும், அதனால நாளைக்கு நான் விளையாடுறேன். ஆனால் நாளைக்கு நம்ம தோத்துட்டோம்னா தோப்போன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் டீமை விட்டு விலகிடுவேன் அப்படின்னு ரான் சொல்லுவான். அங்கே கிரவுண்டில் இருந்து டின்னருக்கு போகிற வழி முழுக்க ஹாரி ரானை பூஸ்ட் பண்ணிகிட்டே தான் வருவான். ஏதேதாவது சொல்லி அவனை வந்து கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பண்ணிகிட்டே வருவான். ஆனால் ரான் மாறவே மாட்டான். அவன் இன்னும் கோவமா எரிச்சலா அப்படி தான் இருப்பான். டின்னரை முடிச்சுட்டு நேராக காமன் ரூமுக்கு போயிடுவாங்களா. அங்கேயும் உட்காந்து ஹாரி ரானுக்கு ஏதேதோ சொல்லி பூஸ்ட் பண்ண பார்ப்பான். ஆனால் ரான் அப்படியே தான் இருப்பான். காமன் ரூமில் அங்கே உட்காந்துருந்த மித்த கிரிஃபண்டோர் டீம் மெம்பர்ஸ் இருப்பாங்களா, அவங்களும் ரானை பார்த்து ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க, முணு முணுன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க அவனை பார்த்து எரிச்சலா. ஹாரிக்கு வந்து இந்த மாதிரி பேசி பேசி ரொம்ப டயர்டாயிரும். என்ன பண்ணி இப்போ ரானை நம்ம பூஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக அவன் கோவமாக கத்த ஆரம்பிச்சிருவான் ரானை பார்த்து. ஆனால் அப்பையும் ரான் மாற மாட்டான். எந்திரிச்சு நேராக பாய்ஸ் டார்மிட்டரி ரூமுக்கு போயிடுவான். ஹாரிக்கு ரொம்ப நேரமாக தூக்கமே வராது. நாளைக்கு நடக்க போகிற மேட்ச்சில் அவங்க தோத்துறவே கூடாதுன்னு ஹாரி ரொம்ப டிட்டர்மைண்டாக இருப்பான். ஏன்னா அவன் கேப்டன் ஆகி நாளைக்கு தான் ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாட போகிறான். அதுவும் டிராகோ மால்ஃபாய்க்கு எதிராக கியூடிச் மேட்ச் விளையாட போகிறான். ஸோ எப்படியாவது நாளைக்கு மேட்சை ஜெயிக்கணும்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பானா. ஆனால் ரான் இப்படியே விளையாண்டுட்டு இருந்தானா கண்டிப்பாக அவங்க மேட்சை ஜெயிக்க மாட்டாங்கன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். ரானுக்கு கான்ஃபிடென்ஸ் வந்து நாளைக்கு அவன் சூப்பராக விளையாண்டா எவ்வளோ சூப்பராக இருக்கும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பானா. அப்போது டக்குன்னு ஹாரிக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும், வேற லெவல் விஷயம். அதை யோசிச்சுட்டே ஹாரி தூங்கிடுவான். அடுத்த நாள் மார்னிங் வந்துருமா. கிரேட் ஹால்குள்ளே சாப்பிட்றதுக்கு எந்த கிரிஃபண்டோர் டீம் மெம்பர்ஸ் வந்தாலும் ஸ்லிதரின் ஸ்டூடெண்ட்ஸ் உட்காந்துட்டு பயங்கரமாக பூ பண்ணிட்டு ஒரு மாதிரி கிண்டல் பண்ணிட்டு கத்தி கத்தி இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. ஹாரியும் ரானும் ஒன்றா தான் கிரேட் ஹால்குள்ளே போவாங்களா. ஹாரி அப்படியே நிமிர்ந்து சீலிங்கை பார்ப்பான். வானம் நல்லா கிளியராக பேல் ப்ளூ கலரில் இருந்தது, which means நல்ல ஓமன் இது. ஏன்னா கியூடிச் விளையாடுறதுக்கு இந்த மாதிரி வெதர் இருந்தால் தானே நல்லாயிருக்கும். ஹாரி அப்படியே கிரிஃபண்டோர் டேபிளை பார்ப்பானா. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ரெட் அண்ட் கோல்டு கலரில் உட்காந்துட்டு ஹாரியும் ரானும் உள்ளுக்குள்ளே வந்த உடனே அவங்கள பார்த்து சியர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஹாரி நல்லா ஸ்மைல் பண்ணிகிட்டே அவங்கள பார்த்து வேவ் பண்ணுவானா. ரான் ஒரு மாதிரி வீக்காக நோன்ற மாதிரி தலையாட்டிட்டு கீழே குனிஞ்சிட்டு இருப்பான். ரெண்டு பேரும் போய் உட்காந்துருவாங்களா. சியர் அப் ரான், கண்டிப்பாக நீ சூப்பராக விளையாடுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு லாவெண்டர் சொல்லிட்டு போகுமா. ரான் அதை கண்டுக்கவே மாட்டான். டீ வேணுமா, காஃபி இல்லைனா பம்கின் ஜூஸ் அப்படின்னு ஹாரி ரான் கிட்ட கேட்டுட்டு இருப்பானா.
எதுவாக இருந்தாலும் ஓகே அப்படின்னு ரான் ஒரு மாதிரி நொந்து போய் சொல்லிட்டு இருப்பான். கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே ஹெர்மாயினி வருமா. அது இவங்க கூட சேர்ந்து வந்து சாப்பிட்ருக்காது. ஏன்னா ரான் போட்டு ஹெர்மாயினியை பாடாக படுத்தி எடுத்துட்டு இருக்கறனால அதுக்கு செம்ம எரிச்சல் ஆகிட்டு இருக்கும். அது ரொம்ப டயர்டாகி போயிருக்கும் ரான்னால. அவனோட ஆட்டிடியூட் ஹெர்மாயினி கிட்ட ரொம்ப மோசமாக இருக்குமா. ஸோ அது இவங்க கூட சேர்ந்து வந்து சாப்பிட்ருக்கவே சாப்பிட்ருக்காது. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி இவங்களை பார்த்துட்டு போகலான்றதுக்காக உள்ளுக்குள்ளே வருமா. வந்து இவங்க பின்னாடி நின்றுட்டு ரெண்டு பேரும் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு அது கேட்குமா. ஆனால் அதோட கண்ணு ஃபுல்லாக ரானோட மண்டை மேலே தான் இருக்கும். ஃபைன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அவன் ரானோட கிளாஸில் தான் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருப்பான். ரானுக்கு அவன் ஒரு கிளாஸில் பம்கின் ஜூஸை ஊற்றி இந்தா ரான் குடி அப்படின்னு கொடுப்பானா. ரான் அவனோட கிளாஸை எடுத்து குடிக்க போவான். ஹெர்மாயினி உடனே ஷார்ப்பாக பேசிடும், அதை குடிக்காத ரான் அப்படின்னு சொல்லும். ரானும் ஹாரியும் திரும்பி ஹெர்மாயினியை பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னு ரான் கேட்பானா. ஹெர்மாயினி இப்போது ஹாரியை பார்த்துட்ருக்கோம். நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, அந்த மாதிரி ஒரு முகத்தை வச்சுட்டு அது பார்த்துட்ருக்கோம். நீ இப்போ அந்த ட்ரிங்க்கில் எதையோ ஊற்றுன தானே அப்படின்னு ஹெர்மாயினி கேட்கும். எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு ஹாரி சொல்லுவான். நான் சொன்னது உன் காதில் நல்லாவே விழுந்துச்சுன்னு எனக்கு தெரியும், நான் அதை பார்த்தேன். நீ அவனோட ஜூஸில் எதையோ ஊற்றுன, உன்னோட கையில் கூட அந்த பாட்டில் இருக்குது அப்படின்னு ஹெர்மாயினி கத்துவான். நீ என்ன பேசுகிறேன்னு எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு ஹாரி அவன் கையில் இருந்த ஒரு குட்டி பாட்டில் எடுத்து அவனோட பாக்கெட்குள்ளே வைப்பான். ரான், நான் உனக்கு வார்ன் பண்ணுறேன், அதை குடிக்காத அப்படின்னு ஹெர்மாயினி திரும்ப ரானை பார்த்து சொல்லுமா. ஆனால் ரான் அந்த கிளாஸை எடுத்து மடக்குன்னு ஒரே கல்பில் குடிச்சு முடிச்சிடுவான். குடிச்சிட்டு எப்போ பார்த்தாலும் என்னை பாஸ் பண்ணிட்டு திரியறதை நிறுத்து ஹெர்மாயினி அப்படின்னு ரான் சொல்லுவானா. ஹெர்மாயினி ஷாக் ஆகி நிற்கும். தென் ஹாரி கிட்ட கீழே குனிஞ்சு அவன் காது பக்கத்தில் போய், இதுக்காக உன்னை ஸ்கூலை விட்டு எக்ஸ்பெல் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரிலாம் நீ பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல ஹாரி அப்படின்னு அவன் காது கிட்டக்க போய் குசு குசுன்னு சொல்லுமா. ம் அதை நீலாம் பேசலாமா, கன்ஃபண்டட் சாம கடைசியாக யார் மேலே யூஸ் பண்ண அப்படின்னு அவன் கேட்பான். ஹெர்மாயினி எரிச்சலாகி அங்கேருந்து கிளம்பி போயிடும். ஹாரி அதை பார்த்து கொஞ்சம் கூட ரெக்ரெட்டே பண்ணலை. ஏன்னா ஹெர்மாயினிக்கு கியூடிச் ஒரு விஷயமே கிடையாது, அதுக்கு அது இம்பார்ட்டன்ஸே கொடுக்காது. ஆனால் மித்தவங்க எல்லாரும் அப்படி இல்லைல்ல. வா கிளம்பலாம் அப்படின்னு ஹாரி ரான் கிட்ட சொல்லுவானா. தென் அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி ஸ்டேடியமை பார்த்து நடந்து போவாங்களா. இன்னைக்கு வெதர் நல்லா இருக்குல்ல அப்படின்னு ஹாரி ரான் கிட்ட சொல்லுவான். ஆமாம் அப்படின்னு ரான் சொல்லுவானா. பட் அவன் பார்க்குறதுக்கு ரொம்ப வெளுத்து போய் ஏதோ உடம்பு சரியில்லாதவன் மாதிரி இருப்பான். அவங்க ரெண்டு பேரும் சேஞ்சிங் ரூமுக்கு போயிடுவாங்களா. ஜின்னியும் டெமல்ஸாவும் ஆல்ரெடி கியூடிச் ரோப்ஸை மாற்றிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க சேஞ்சிங் ரூமில். வெதர் இன்னைக்கு நல்லா இருக்குல்ல அண்ட் கெஸ் what அப்படின்னு ஜின்னி ஹாரியை பார்த்து பேசிகிட்டு இருக்குமா. அது கொஞ்சம் கூட ரானை கண்டுக்கவே கண்டுக்காது. ஸ்லிதரின் சேசர் வைசி அவங்க நேற்று ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பிளெட்ஜர் வந்து அவனோட தலையில் அடிச்சிருச்சு, அவனால் இன்னைக்கு விளையாட முடியாது. அண்ட் இன்னொன்று ஒரு பெட்டரான விஷயமும் இருக்குது, மால்ஃபாய்க்கும் உடம்பு சரியில்லை, ஸோ அவனும் இன்னைக்கு விளையாடலை அப்படின்னு ஜின்னி சொல்லுமா. என்னது அப்படின்னு ஹாரி வேகமாக ஜின்னியை பார்த்து கேட்பான். அவனுக்கு உடம்பு சரியில்லையா, அவனுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்பான். யாருக்கு தெரியும், பட் இது நமக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு ஜின்னி ரொம்ப பிரைட்டாக சொல்லும்.
அவனுக்கு பதிலாக இன்னைக்கு ஹார்பர் தான் விளையாடுறான். அவன் ஏன் ஏரில் தான் இருக்கான். அவன் ஒரு சரியான இடியட் அப்படின்னு ஜின்னி சொல்லுமா. ஹாரி ஒரு மாதிரி வீக்காக ஸ்மைல் பண்ணிட்டு அவனோட ஸ்கேர்லெட் ரோப்ஸ் இருக்கும்ல அதை எடுத்து மாட்டிகிட்டு இருப்பான். அவனுக்கு இப்போ மைண்டு ஃபுல்லும் கியூடிச் மேலே இருக்காது, மால்ஃபாய் கிட்ட போயிடும். மால்ஃபாய்க்கு ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு மேட்ச் அப்போ இன்ஜுரி ஆயிருக்கும். ஆனால் அவன் என்ன பண்ணியிருப்பானா, ஹோல் மேட்சையே ரீஷெடியூல் பண்ணியிருப்பாங்க. ஸ்லிதரின் டீமுக்கு எப்போ டைம் பெட்டராக இருக்கோ அந்த மாதிரி நேரத்துக்கு அவங்க அதை ரீஷெடியூல் பண்ணியிருப்பாங்க. பட் இப்போ மட்டும் எதுக்காக அவன் சப்ஸ்டியூட் அனுப்பிச்சி விட்ருக்கான்? அவனுக்கு உண்மையாகவே உடம்பு சரியில்லையா இல்லைனா நடிக்கிறானா அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பானா. இது ஃபிஷ்ஷியாக இருக்குல்ல அப்படின்னு ரான் கிட்ட அவன் அமைதியாக சொல்லிட்டு இருப்பான். மால்ஃபாய் இன்னைக்கு விளையாடாதது அப்படின்னு அவன் கேட்பானா. லக்குன்னு தான் சொல்லணும் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இப்போது சடனாக ஒரு மாதிரி ஃப்ரீஸ் ஆகி நிற்பான். அண்ட் இன்னைக்கு வெய்ஸியும் விளையாடலை, அவன் தான் அவங்களோட டீம்லேயே பெஸ்ட்டான கோல் ஸ்கோரர் அப்படின்னு சொல்லிட்டு ரான் ஹாரியை உத்து பார்த்துக்கிட்டே இருப்பானா. என்ன அப்படின்னு ஹாரி கேட்பான். நான் நீ அப்படின்னு ரான் ஒரு மாதிரி அமைதியாக பேசுவான். அவன் பார்க்குறதுக்கு பயந்து போகியும் அதே சமயம் எக்ஸைட்டடாகவும் இருப்பான். என்னோட என்னோட பம்கின் ஜூஸில் நீ அப்படின்னு அவன் இழுப்பானா. ஹாரி அவனோட ரெண்டு ஐப்ரோஸையும் அப்படியே ரானை பார்த்து ரைஸ் பண்ணுவான். ஆனால் எதுவுமே சொல்ல மாட்டான். அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது, போய் உன்னோட பூட்ஸை போட்டுட்டு கிளம்புவா அப்படின்னு அவன் சொல்லிடுவான். அடுத்து கிரிஃபண்டோர் டீம் எல்லாருமே பிச்சுக்குள்ளே என்டர் ஆவாங்களா. அங்கே ஸ்டேடியத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கரமாக கத்திட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் எல்லாரும் இவங்களை பார்த்து சியர் பண்ணி கத்துவாங்க, ஒரு பக்கம் எல்லாரும் பூ பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஸ்டேடியத்தோட ஒரு எண்டு ஃபுல்லுமே ஃபுல்லாக சாலிட் ரெட் அண்ட் கோல்டு கலரில் இருக்கும். இன்னொன்று ஒரு எண்டு ஃபுல்லுமே சில்வர் அண்ட் க்ரீன் கலரில் இருக்கும். ஹஃபில் பஃப் அண்ட் ராவன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களுக்கு பிடிச்ச டீமுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருப்பாங்க. அவ்வளோ சத்தத்துலையும் எல்லாரும் கத்திட்டு இருப்பாங்க, எல்லாரும் கிளாப் பண்ணிகிட்ருப்பாங்க. அவ்வளோ சத்தத்துலேயும் லூனா லவ் குடோட அந்த ஃபேமஸான சிங்கம் வச்ச தொப்பி இருக்கும்ல, அது கத்துற சத்தம் பயங்கரமாக ஹாரிக்கு கேட்டுட்ருக்கும். உங்களுக்குலாம் அது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். லூனா கிட்ட ஒரு தொப்பி இருக்குது. அந்த தொப்பி மேலே வந்து சிங்கம் இருக்கிற மாதிரி இருக்கும். அது உண்மையான சிங்கம் மாதிரியே இருக்கும். அந்த சிங்கத்தோட தலை அது உண்மையாகவே சிங்கம் கத்துற மாதிரி கத்தும். ஸோ அந்த சத்தம் பயங்கரமாக ஹாரிக்கு கேட்டுட்ருக்கும். ஹாரி நேராக மேடம் ஹூச் கிட்ட போயிடுவானா. அவங்க தானே ரெஃப்ரி. பால்ஸை கிரேட்லேருந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக நின்றுட்டுருப்பாங்க. கேப்டன்ஸ் ஷேக் the hands அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா. ஸ்லிதரின் டீமோட புது கேப்டன் அர்ஹட் ஹாரியோட கையை போட்டு முறுக்கிக்கிட்டு இருப்பான். இந்த அர்ஹட்டுன்ற நேமும் ஸ்காட்டிஷ் சர்நேம் தாங்க. இதுவும் ஹைலேண்டில் இருக்கிற ஒரு கிளானோட நேம் தான். நான் ஸ்காட்லாண்டு ஹைலேண்டுன்னு சொல்லிகிட்டே இருக்கேன், ஹைலேண்டர்ஸ் அப்படி இப்படின்னு. இதுக்கு ஒரு ரீசனும் இருக்குது. ஆனால் இதை பற்றி அதை பற்றி நான் இப்போலாம் பேச மாட்டேன். ஹாரி பாட்டர் முடிச்சுட்டு ஒரு சூப்பர் கதை நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. ஹாரி பாட்டர் பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக அந்த கதையும் பிடிக்கும், அது பிடிக்காம இருக்கவே இருக்காது. பட் அந்த ஸ்டோரி முடிச்சுட்டு இன்னொன்று ஒரு ஸ்டோரி நான் யோசித்து வச்சுருக்கேன். அதில் வந்து முக்கியமாக ஸ்காட்லாண்ட் வரும். ஆனால் அதை பற்றி இப்போ நம்ம பேச வேணாம். பட் அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஃபேவரேட், ரொம்ப ரொம்ப ஃபேவரேட்டான புக் அது. ஸோ யா அதை நம்ம அப்போ பார்க்கலாம், அதுக்கெலாம் இன்னும் நிறைய காலங்கள் இருக்குது. இப்போ நம்ம கியூடிஷ் மேட்சுக்கு வந்துடுவோம். ப்ரூம்ஸை மவுண்ட் பண்ணுங்கள். On the whistle, one two three அப்படின்னு சொல்லிட்டு மேடம் ஹூச் விசிலை ப்ளோ பண்ணுவாங்களா. எல்லா கியூடிஷ் பிளேயர்ஸும் மேலே வேகமாக பறந்துருவாங்க. ஹாரி நல்லா மேலே பறந்து போயிட்டு கீழே எட்டி பார்த்துட்டு இருப்பான் ஸ்னிச்சு எங்கே இருக்குன்னு. அப்படியே ஹார்பரையும் பார்ப்பானா. அவன் அந்த பக்கமும் இந்த பக்கமும் சிக்ஸாக பறந்துட்டு இருப்பான் ஸ்னிச்சை தேடி. யூஸ்வலாக கேட்குற கமெண்ட்ரி வாய்ஸ் இல்லாமல் வேற ஏதோ கேவலமான ஒரு வாய்ஸ் கேட்டுட்டு இருக்குமா. Well there you go. Potter இந்த வருஷம் எப்படி இந்த டீமை இப்படி போட்டான்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொனால்டு வீஸ்லி போன வருஷம் விளையாண்ட வள்ளலை பார்த்துட்டு கண்டிப்பாக டீம்லலாம் எடுக்க மாட்டாங்கன்னு தான் நினச்சோம். பட் அஃப்கோர்ஸ் டீம் கேப்டனுக்கும் அவனுக்கும் தான் க்ளோஸ் பர்சனல் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கே, வேற என்ன நம்மளால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு அந்த வாய்ஸ் பேசிகிட்டு இருக்குமா. அதை கேட்ட உடனே ஸ்டேடியத்தில் இருந்த ஸ்லிதரின் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பயங்கரமாக கிளாப் பண்ணி அதுக்கு வந்து சேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஹாரி திரும்பி கமெண்டேட்டர்ஸ் போடியத்தை பார்ப்பான், எவன்டா அவன் அப்படின்னு. பார்த்தா நல்லா டாலாக ஒல்லியாக இருக்கிற பொன்னிற தலைமுடி வச்சுட்டு ஒரு பையன் இவ்வளோ நாள் லீ ஜார்டன் பேசிகிட்டு இருந்தா அந்த மேஜிக்கல் மெகாஃபோனில் பேசிக்கிட்டு இருப்பான். அதை பார்த்த உடனே ஹாரிக்கு யாருன்னு தெரிஞ்சிடும். வேற யாரும் இல்லை, ஹஃபில்பஃப் ஹவுஸோட செக்காரியா ஸ்மித்து தான். அவனும் ஒரு கியூடிச் பிளேயர் தான். அவனை சுத்தமாக ஹாரிக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸ்லிதரினுக்கு ஃபர்ஸ்ட் கோல் கிடைக்க போகுது, அர்ஹாட் கோல் அடிக்க போகிறான் அப்படின்னு அவன் கத்துவானா. ஹாரிக்கு அப்படியே வயிற்ற புரட்டிடும். வேகமாக திரும்பி பார்ப்பான். பார்த்தா ரான் அந்த கோலை சேவ் பண்ணிடுவான். வீஸ்லி அந்த கோலை சேவ் பண்ணிட்டான். எஸ், கண்டிப்பாக எல்லாருக்கும் ஏதாவது கொஞ்சமாவது லக்கு இருக்கும்ல, அதுவாக தான் இருக்கும் அப்படின்னு அவன் கத்திக்கிட்டு இருப்பான் ஸ்மித்து. ஹாஃப் அன் ஹவர் போயிருக்குமா. கிரிஃபன்டோர் சிக்ஸ்டி பாயிண்ட்ஸ் எடுத்து லீடிங்கில் இருப்பாங்க. ஸ்லிதரின் ஒரு கோல் கூட போட்டிருக்க மாட்டாங்க, ஜீரோவில் தான் இருப்பாங்க. ரான் அங்கே வேறு லெவலில் எல்லா கோலையும் சேவ் பண்ணிகிட்டு இருப்பான். ஸ்லிதரின்ஸ் என்ன கோல் போட வந்தாலும் அதை சூப்பராக சேவ் பண்ணிகிட்டு இருப்பான். இந்த பக்கம் ஜின்னி நாலு கோல் அடிச்சிருக்கும். இவ்வளோ நேரம் இந்த ஜக்காரியா ஸ்மித்து ரானையும் ஜின்னியையும் ஓவராக பேசிக்கிட்டு இருப்பான். ஹாரி கேப்டனாக இருக்கிறனால தான் இந்த ரெண்டு வீஸ்லிஸும் டீமில் இருக்காங்க, இவங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸுன்றனால தான் அவன் வந்து இவங்களை டீமில் எடுத்திருக்கான் அப்படின்ற மாதிரி ஓவராக பேசிகிட்டு இருப்பானா. ஆனால் அங்கே ரானும் ஜின்னியும் வேறு லெவலில் விளையாடிட்டு இருக்குங்களா. ஸோ இதுக்கு மேலே அவனால் அவங்கள எதுவுமே பேச முடியாது. அதனால என்ன பண்ணிடுவானா, பீக்ஸ் அண்ட் கூட்டு இருக்கானுங்களே பீட்டர்ஸு, அவங்க பக்கம் திரும்பிடுவான். அஃப்கோர்ஸ் கூட்டோட உடம்புலாம் பீட்டருக்கு ஏற்ற மாதிரி உடம்பே கிடையாது அப்படின்னு செக்காரியாஸ் ஓவராக கத்தி கத்தி பேசிகிட்டு இருப்பான். பீட்டர்ஸாக இருக்கிறவங்க நல்லா உடம்பு வச்சு மஸ்குலராக இருக்கணும் அப்படின்னு அவன் ஓவராக பேசிகிட்டு இருப்பானா. அவனை பிளட்ஜரை வச்சு அடி அப்படின்னு ஹாரி கூட்டை பார்த்து கத்துவான். ஏன்னா அப்போ தான் கூட் கரெக்டாக ஹாரியை கிராஸ் பண்ணி பறந்து போய்கிட்டு இருப்பான். கூட் சிரிச்சுக்கிட்டே அந்த பிளட்ஜரை அந்த அடுத்த பிளட்ஜரை ஹாரிக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் பறந்துட்டு இருந்தா ஹார்பர் மேலே அடிச்சு விட்ருவானா. ஹாரிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அந்த பிளட்ஜர் ஹார்ப்பரை போய் நல்லா அடிச்சிருக்கும். அந்த சவுண்டு நல்லா கேட்கும். இன்னைக்கு கிரிஃபண்டோர் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு எதுவுமே தப்பாக போகாது போல. அந்த லெவலில் சூப்பராக விளையாடிட்டு இருப்பாங்க. திரும்ப திரும்ப கிரிஃபண்டோர் டீம் கோல் ஸ்கோர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த பிச்சோட அதர் எண்டில் ரான் ஸ்லிதரின்ஸ் போட வர எல்லா கோலையும் சேவ் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஹாரி ரானை பார்ப்பானா, ரான் இப்போ நல்லா ஸ்மைல் பண்ணிட்டு இருப்பான். இன்னைக்கு என்ன அவனுக்கு ஸ்பெஷலான நாளுன்னு அவன் நினச்சிட்டு இருக்கானா அப்படின்னு சடனாக ஒரு நக்கலான வாய்ஸ் வருமா. என்னன்னு பார்த்தா ஹார்பர் வேகமாக பறந்து வந்து ஹாரியை நல்லா வந்து இடிச்சிருவான். மேடம் ஹூச் அந்த பக்கமாக திரும்பி நின்றுட்டு இருப்பாங்களா. ஸோ இவன் வந்து அப்படி இடிச்சதை அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் கிரிஃபண்டோர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிடுவாங்களா. ஸோ மேடம் ஹூச் வேகமாக திரும்பி பார்ப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளே அங்கேருந்து ஹார்பர் பறந்து போயிடுவான். ஹாரிக்கு அவன் வந்து இடித்தது அந்த ஷோல்டர் பயங்கரமாக வலிக்குமா. வேகமாக அவனை துரத்திட்டு பின்னாடியே பறப்பான். ஸ்லிதரின் டீமோட ஹார்பர் ஸ்னிச்சை பார்த்துட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு செகாரியா ஸ்மித் அந்த மெகாஃபோனில் பயங்கரமாக கத்திட்டு இருப்பான். அஃப்கோர்ஸ் பாட்டர் கண்ணுக்கு தெரியாத விஷயம் ஹார்பர் கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு அவன் நல்லா கத்துவானா. இவனுக்கு என்ன உண்மையாகவே பைத்தியம் பிடிச்சிருச்சா, அவன் வந்து இப்போ நம்மளை இடிச்சதை இவன் பார்க்கல அப்படின்னு ஹாரி மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருப்பானா. ஆனால் அடுத்த மொமெண்ட் ஹாரிக்கு ஒரு மாதிரி ஆயிரும் வயிறெல்லாம். ஏன்னா உண்மையாகவே ஹார்பர் அங்கே ஸ்னிச்சை துரத்திட்டு தான் போய்கிட்டு இருப்பான். ஸ்னிச்சு நல்லா மேலே பார்த்து பறந்துட்டு இருக்குமா. ஹார்பர் வேகமாக அந்த ஸ்னிச்சை பிடிக்க மேலே பார்த்து பறந்துக்கிட்டு இருப்பான். ஹாரி இப்போ வேகமாக அங்கே மேலே பார்த்து அந்த ஸ்னிச்சை பார்த்து பறக்க ஆரம்பிச்சிருவானா. காற்று சரியாக அடிச்சிட்டு இருக்கும் அவன் மேலே அவ்வளோ ஸ்பீடாக பறக்க பறக்க. கீழே அந்த ஸ்மித்து பேசிக்கிட்டு இருக்கிறது எதுவுமே இப்போ அவன் காதுக்கே கேட்காது. ஏன்னா அந்த அளவுக்கு அவன் மேலே பறந்து வந்துடுவான். பட் ஹார்பர் ஹாரியை விட நல்லா முன்னாடி பறந்து போய்கிட்டு இருப்பானா. ஸ்னிச்சுக்கும் அவனுக்கும் ஒரு அடி தான் டிஸ்டன்ஸ் இருக்கும். அவன் அவனோட கையை முன்னாடி நீட்டி அந்த ஸ்னிச்சை பிடிக்க போயிடுவானா. ஓய் ஹார்பர் அப்படின்னு ஹாரி பின்னாடி இருந்து நல்லா கத்துவான். மால்ஃபாய் அவனுக்கு பதிலாக நீ இன்னைக்கு விளையாடுறதுக்கு உனக்கு எவ்வளோ காசு கொடுத்தான் அப்படின்னு ஹாரி கத்துவானா. அவன் ஏன் அப்படி கத்துனான்னு சடனாக அவன் எப்படி அதை யோசிச்சு கத்துனான்னு அவனுக்கே தெரியல. ஆனால் அங்கே ஹார்பர் ஃபம்பிள் ஆயிடுவானா. அவன் அந்த ஸ்னிச்சை பிடிக்க போயிடுவான். பட் டக்குன்னு அவன் ஃபம்பிள் ஆனனால அந்த ஸ்னிச்சுக்கு லைட்டாக கீழே விழுக ஆரம்பிச்சிடுமா. ஹாரி வேகமாக அதை போய் பிடிச்சிருவான். அவனோட கையில், ஹாரியோட கையில் அந்த ஸ்னிச்சு நல்லா பறந்துட்டு இருக்குமா. ஏ அப்படின்னு ஹாரி நல்லா கத்திட்டு இப்போ கீழே பறந்து வருவான். ஸ்னிச்சை நல்லா ஒரு கையில் தூக்கி பிடிச்சிட்டு கீழே பறந்து வருவான். அங்கே என்ன நடக்குதுன்றத கீழே இருக்கிற க்ரௌடு ரியலைஸ் பண்ண உடனே பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஹாரி அந்த ஸ்னிச்சை எடுத்துட்டு நல்லா கையில் நல்லா மேலே உயர்த்தி பிடிச்சிட்டு கீழே பறந்து வருவானா. அதை பார்த்தோன்னே அவங்க நல்லா கத்தி நல்லா விசில் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஃபைனலி கிரிஃபண்டோர் டீம் ஜெயிச்சிருச்சா. அங்கே ரெஸ்ட் ஆஃப் the team எல்லாருமே ஹாரியை மிட் ஏர்ல வந்து பறந்துக்கிட்டே வந்து ஹக் பண்ணிட்டு இருப்பாங்களா.
ஆனால் ஜின்னி டக்குன்னு இவங்க எல்லாரும் இந்த ஹோல் கூட்டத்தையும் தாண்டி வேகமாக பறந்து போய்கிட்டு இருக்கோம். டீமில் இருக்கிற எல்லாருமே மிட் ஏர்ல பறந்துக்கிட்டே எல்லாரும் ஒன்றா ஹக் பண்ணிட்டு இருப்பாங்க ஜெயிச்சிட்டோன்னு. ஆனால் ஜின்னி மட்டும் இவங்களை தாண்டி வேகமாக பறந்து போகும். ஏ ஜின்னி எங்கே போகிற அப்படின்னு ஹாரி கத்துவானா. பார்த்தா ஜின்னி வேகமாக பறந்து அந்த கமெண்டேட்டர்ஸ் போடியம் இருக்கும்ல, ஜெக்காரியா ஸ்மித் உட்காந்துருப்பான்ல, அங்கே போய் நல்லா மோதிடும். க்ரௌட்ல இருக்கிறவங்க எல்லாரும் பயத்தில் சரியாக கத்திடுவாங்க. தென் ஜெக்காரியா ஸ்மித் கீழே விழுந்து கிடக்கிறத பார்த்த உடனே எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கிரிஃபண்டோர் பிளேயர்ஸ் எல்லாருமே பறந்து வந்து அங்கே செதஞ்சு போய் கிடக்கிற அந்த கமெண்டேட்டர்ஸ் போடியத்தை வந்து பார்ப்பாங்களா. ஜெக்காரியா ஸ்மித் கீழே விழுந்து ஒரு மாதிரி பயந்து போய் கிடப்பான். அவனுக்கு பக்கத்தில் உட்காந்துருந்த ப்ரொஃபஸர் மெகானங்களும் பயங்கரமாக கோவமாக இருப்பாங்களா. ஏன்னா அவங்க அந்த கமெண்டேட்டர்ஸ் போடியம் பக்கத்தில் தானே உட்காந்துருப்பாங்க. ஸோ அவங்களும் சேர்ந்து தான் இப்போ கீழே விழுந்திருப்பாங்க. சாரி ப்ரொஃபஸர், பிரேக் போட மறந்துட்டேன் அப்படின்னு ஜின்னி ஃபன்னியாக சொல்லிட்டு அங்கேருந்து பறந்து கிளம்பிரும். ரெஸ்ட் ஆஃப் the players கிட்ட இருந்து ஹாரி சிரிச்சுக்கிட்டே பறந்து வந்து வேகமாக ஜின்னியை ஹக் பண்ணிப்பானா. தென் டக்குன்னு விட்டுருவான். ஜின்னியோட கண்ணை பார்க்க மாட்டான். வேகமாக திரும்பிட்டு ரானை பார்த்து நல்லா கிளாப் பண்ணி சேர் பண்ணிட்டு இருப்பான். கிரிஃபண்டோர் டீம் பிளேயர்ஸ் எல்லாருமே இப்போ அந்த பிச்சிலேருந்து கிளம்பி சேஞ்சிங் ரூமுக்கு போய்கிட்டு இருப்பாங்க. எல்லாரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க தோள் மேலே கையை போட்டு நடந்து போயிட்டு இருப்பாங்க. அவங்கள சுற்றி எல்லா சப்போர்ட்டர்ஸும் பயங்கரமாக அவங்கள பார்த்து சேர் பண்ணிட்டு இருப்பாங்க. சேஞ்சிங் ரூமுக்கு போயிடுவாங்களா. அங்கே அட்மாஸ்பியரே வேற மாதிரி இருக்கும். எல்லாருமே நல்லா செலிப்ரேட் பண்ணணுன்ற மென்டாலிட்டியில் இருப்பாங்க. காமன் ரூம்ல பார்ட்டியா சீம சொன்னா அப்படின்னு டீன் நல்லா சந்தோஷமா கத்திட்டு இருப்பான். கமான் ஜினி டெமல்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க, காமன் ரூமுக்கு போயிடுவாங்களா. இப்போ ரானும் ஹாரியும் மட்டும்தான் அந்த சேஞ்சிங் ரூம்ல லாஸ்டா இருப்பாங்க. கரெக்டாக அவங்க கிளம்ப போகும்போது ஹெர்மாயினி அந்த சேஞ்சிங் ரூம்குள்ளே என்டர் ஆகும். அதோட கையில் கிரிஃபண்டோர் ஸ்கார்ஃபை வச்சு ஒரு மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அப்செட்டாக இருக்கும், ஆனால் டிட்டர்மைண்டாக இருக்கும். நான் உன்கிட்ட இப்போ பேசியே ஆகணும் ஹாரி அப்படின்னு அது ரொம்ப டீப் பிரெத் எடுத்துட்டு சொல்லுமா. நீ அந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது, ஸ்லெகான் சொன்னதை கேட்டேல, அது இல்லீகல் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. இப்போ நீ அதுக்கு என்ன பண்ண போற, எங்களை போய் போட்டு கொடுக்க போறியா அப்படின்னு ரான் கேட்பானா. நீங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஹாரி கேட்பான். அவன் வந்து இவங்கள பார்த்து நிற்க மாட்டான். அவன் பின்னாடி திரும்பிட்டு அவனோட ரோப்ஸ் எடுத்து அங்கே தொங்க போட்டுட்டு இருப்பானா. அதனால அவன் சிரிச்சிட்டு இருக்கதை இவங்க ரெண்டு பேரும் நோட்டீஸ் பண்ண மாட்டாங்க. நான் என்ன பேசுகிறேன்னு உனக்கு நல்லாவே தெரியும் ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி சரியாக கத்தும். ரானோட பம்கின் ஜூஸில் நீ அந்த லக்கி போர்ஷனை கொட்டினதை நான் பார்த்தேன் பிரேக்ஃபாஸ்ட் அப்போ, அந்த ஃபெலிக்ஸ் ஃபெலிசஸை நீ அதில் ஊற்றுனதானே அப்படின்னு பயங்கரமாக ஹெர்மாயினி கத்துமா. இல்லையே நான் அப்படி பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி திரும்பி ரானையும் ஹெர்மாயினியும் பார்ப்பான். நீ அப்படிதான் பண்ண ஹாரி, இதனால தான் இன்னைக்கு எல்லாமே நல்லா போயிருக்கு. ஸ்லிதரின்ல விளையாடுற ரெண்டு நல்ல பிளேயர்ஸும் இன்னைக்கு வரல, அவங்களும் மிஸ்ஸிங். ரான் எல்லா கோல்ஸையும் சேவ் பண்ணிட்டான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா.
நான் தான் அதில் போடலைன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு ஹாரி இப்போ நல்லா ப்ராடாக சிரிச்சுக்கிட்டே சொல்லுவான். அவனோட ஜாக்கெட் பாக்கெட்குள்ளேருந்து ஒரு சின்ன பாட்டிலாக அவன் வெளியில் எடுப்பானா. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அப்போ ஹெர்மாயினி அந்த பாட்டிலை தான் பார்த்துருக்கோம். அந்த பாட்டில் ஃபுல்லாக கோல்டன் போர்ஷன் இருக்கும். அந்த கார்க் ஓப்பனே ஆயிருக்காது, இன்னும் சீலாகி தான் இருக்கும். வேக்ஸ் சீல் இருக்குல்ல, அது போட்டு நல்லா டைட்டாக சீலாகி தான் இருக்கும். ரான் அந்த மாதிரி நினைக்கணும்னு நான் நினச்சேன், நீ என்னை பார்த்துட்ருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் நான் ஃபேக்காக அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரானை பார்ப்பானா. இன்னைக்கு உனக்கு லக் இருக்குன்னு நீ ஃபீல் பண்ணனால தான் நீ எல்லாத்தையுமே சேவ் பண்ணியிருக்க ரான், இது எல்லாத்தையும் நீ நீயாக தான் பண்ண அப்படின்னு ஹாரி சொல்லுவான். சொல்லிட்டு அந்த போர்ஷன் எடுத்து திரும்ப அவனோட பாக்கெட்குள்ளேயே போட்டுப்பானா. அப்போ என்னோட பம்கின் ஜூஸில் எதுவுமே இல்லையா அப்படின்னு ரான் ஷாக் ஆகி கேட்பான். பட் இன்னைக்கு வெதரும் நல்லா இருந்துச்சு, வெய்சினாலையும் விளையாட முடியல, அப்போ எனக்கு நீ லக்கி போர்ஷன் கொடுக்கலையா அப்படின்னு அவன் கேட்பானா. ஹாரி இல்லைன்ற மாதிரி தலையாட்டுவானா. ரான் இப்போ டக்குன்னு ஹெர்மாயினியை பார்த்து ஹெர்மாயினியோட வாய்ஸ்லேயே இமிட்டேட் பண்ணி பேசுவான். இன்னைக்கு மார்னிங் ரானோட ஜூஸில் நீ ஃபெலிக்ஸ் ஃபெலிசிஸை ஊற்றுனதை நான் பார்த்தேன், அதனால தான் அவன் எல்லாத்தையுமே சேவ் பண்ணான், பாத்தியா, யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் தான் நான் எல்லாத்தையும் சேவ் பண்ணியிருக்கேன் ஹெர்மாயினி அப்படின்னு ரான் சொல்லுவானா. உன்னால் எதையும் சேவ் பண்ண முடியாதுன்னு நான் சொல்லவே இல்லை ரான், நீயும் ஆனால் அப்படி தானே நினச்ச அப்படின்னு ஹெர்மாயினி கேட்கும். பட் அதுக்குள்ளே ரான் அவனோட ப்ரூம் ஸ்டிக்கை எடுத்துகிட்டு அந்த ரூம்லேருந்து கிளம்பி வெளியில் போயிடுவான். அப்படின்னு ஹாரி இழுப்பான். அவனுக்கு வந்து இப்போ ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், அவனோட பிளான் இப்படி பேக் ஃபயர் ஆயிடுச்சே அப்படின்ற மாதிரி இருக்கும் அவனுக்கு. ஹெர்மாயினி வா நம்மளும் பார்ட்டிக்கு போகலாம் அப்படின்னு ஹாரி கூப்பிடுவானா. இல்லை ஹாரி நீ போ, எனக்கு இந்த ரான் பண்ணுறதுலாம் சுத்தமாக பிடிக்கவே இல்லை, அப்படி என்ன நான் பண்ணேன்னு தான் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஹெர்மாயினி அங்கேருந்து கிளம்பி போயிடும். அதோட கண்ணில் ஃபுல்லாக தண்ணி தேங்கி நின்றுட்டுருக்கும். ஹாரியும் சேஞ்சிங் ரூம்லேருந்து வெளியில் வந்து கேஸ்டில் பார்த்து ஸ்லோவாக நடந்து போயிட்டுருப்பானா. அங்கே க்ரௌடில் போயிட்டு இருந்த எல்லாரும் ஹாரியை பார்த்து கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு இருப்பாங்க. பட் ஹாரிக்கு இப்போ ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், அவன் ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுவான். இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்கன்னா ரானும் ஹெர்மாயினியும் திரும்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க, எல்லாமே நார்மல் ஆயிரும் அப்படின்ற மாதிரி தான் ஹாரி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பானா. ஆனால் திரும்ப அதுக்கு தலைகீழாக இங்கே நடந்துட்டு இருக்கா. ஸோ அவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். ஹெர்மாயினிக்கிட்டையும் இதை எப்படி போய் எக்ஸ்பிளைன் பண்ணனே அவனுக்கு சுத்தமாக தெரியல. நீ பல வருஷத்துக்கு முன்னாடி விக்டர் கிரம்மை கிஸ் பண்ண ரீசனுக்காக தான் ரான் இப்போ ஒரு மாதிரி இருக்கான், ரான் உன் மேலே கோவமா இருக்கான்னு ஹெர்மாயினி கிட்ட போய் இதை எப்படி சொல்லனே அவனுக்கு தெரியல. இது அவனுக்கு ரொம்ப சைல்டிஷாக இருந்தது. அவன் காமன் ரூமுக்கு போயிடுவானா, அங்கே ஃபுல்லாக செலிப்ரேஷன் பார்ட்டி தான் நடந்துட்டுருக்கும். ஆனால் அங்கே ஹெர்மாயினியை காணோம். ஹாரி காமன் ரூமுக்குள்ளே என்டர் ஆனோடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஹாரியை பார்த்து சியர் பண்ணி கிளாப் பண்ணிட்டு இருப்பாங்களா. நிறையா பேர் வந்து ஹாரிக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு இருப்பாங்க.
க்ரீபி பிரதர்ஸ் இருக்கானுங்களே, அவனுங்க வந்து ஹாரியை பிடிச்சிட்டு மேட்ச்சில் நடந்த எல்லாத்த பற்றியும் அனலைஸ் பண்ணி பேசிகிட்டு இருப்பானுங்களா. அவனுங்க கிட்டேருந்து ஹாரி எஸ்கேப் ஆகி வருவான். அடுத்து குரூப் ஆஃப் கேர்ள்ஸ் வந்து ஹாரி கிட்ட நின்றுட்டு ஃபுல்லாக விடாமல் பேசிட்டு சிரிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்குங்களா. இந்த ரொமேல்டா வேன் பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு வேற கிறிஸ்மஸ் பார்ட்டிக்கு, ஸ்லெகானோட கிறிஸ்மஸ் பார்ட்டிக்கு நீ என்ன கூட்டிகிட்டு போ அப்படின்ற மாதிரி ஹிண்ட்டு கொடுத்துட்ருக்குமா. அதுங்க கிட்டேருந்து எஸ்கேப் ஆகி வரதுக்குள்ளே ஹாரிக்கு போதும் போதும்னு ஆயிரும்.
ட்ரிங்க்ஸ்
ட்ரிங்க்ஸ் டேபிள் கிட்ட அவன் வேக வேகமாக நடந்து போவானா. பார்த்தா அங்கே ஜின்னி நின்றுட்டு இருக்கும். அதோட ஷோல்டரில் அர்னால்டு இருக்குல்ல, அந்த பிக்மி பஃப்பு அது இருக்குமா. அதோட காலுக்கு கிட்ட கீழே க்ரூக்ஷாங்க் நின்றுட்டு இருக்கும். என்ன ராண தேடுறியா அப்படின்னு அது ஒரு மாதிரி நக்கலாக சிரிச்சுட்டே கேட்டுட்டு, தோ அவன் அங்கே இருக்கான் பாரு, கேவலமான ஹிப்போக்ரைட் அப்படின்னு ஜின்னி சொல்லுமா. என்னன்னு பார்த்தா ஹோல் ரூமுக்கே தெரிகிற மாதிரி வியூ அந்த மாதிரி தான் இருக்கும். ஹோல் ரூமுக்கே தெரிகிற மாதிரி ரானும் லாவெண்டரும் நின்று கிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. பயங்கர டைட்டாக ஹக் பண்ணிட்டு நின்று கிஸ் பண்ணிட்டு இருப்பாங்களா. யாரோட கை யாரோடதுன்னே தெரியாது. அவளோட முகத்தை பிடிச்சி கடிச்சிட்டு இருக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கான். கொஞ்சமாவது அவன் அவனோட டெக்னிக்கை ரீஃபைன் பண்ணணும். எனிவே குட் கேம் ஹாரி அப்படின்னு ஜின்னி சொல்லுமா. அது ஹாரியோட ஆம்ல லைட்டாக தட்டி கொடுத்துட்டு அங்கே இருக்கிற பட்டர் பீரை எடுத்துட்டு போயிருமா. க்ரூக்ஷாங்க்கும் ஜின்னி பின்னாடியே நடந்து போய்கிட்டு இருக்கும். ஹாரியோட வயிற்றுல ஏதோ ஒரு சென்சேஷன் ஆயிட்டு இருக்கும் ஜின்னி அப்படி அவனை டேப் பண்ண உடனே. ஹாரி ரான் கிட்ட இருந்து திரும்பிடுவானா. அப்போ கரெக்டாக அந்த காமன் ரூமோட போர்ட்ரேட் ஹோல் இருக்குல்ல, அது க்ளோஸ் ஆகுறத பார்ப்பான். அவனுக்கு இப்போ ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த தலைமுடி, அங்கே வெளியில் போனவங்களோட தலைமுடி நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா புஷ்ஷியாக கொச கொசன்னு இருந்தது. அது யாருன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அவன் வேக வேகமாக அந்த காமன் ரூம்ல இருந்து அந்த போர்ட்ரேட் ஹோல் வழியாக வெளியில் போவான். ஹெர்மாயினி அப்படின்னு கூப்பிடுவான். அந்த காரிடோரில் யாருமே இருக்க மாட்டாங்க. அவன் வேகமாக ஹெர்மாயினியை தேடி போவானா. அங்கே இருக்கிற ஒரு பக்கத்து கிளாஸ் ரூமை அவன் ஓப்பன் பண்ணுவான். பார்த்தா ஹெர்மாயினி டீச்சர்ஸ் டேபிளில் உட்காந்துட்டு இருக்கும். அதோட தலைக்கு மேலே எல்லோ கலரில் பேர்ட்ஸ் பறந்துட்டு இருக்கும். ஒரு ஸ்மால் ரிங்கு மாதிரி ஃபார்ம் ஆக்கி அதை சுற்றி பறந்துட்டு இருக்குங்களா. ஹெர்மாயினி தான் அதை காஞ்சூர் பண்ணியிருக்குன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி ஒரு டயத்தில் கூட ஹெர்மாயினியோட ஸ்பெல் ஒர்க் இந்த அளவுக்கு இருக்குன்னு ஹாரி ரொம்ப அட்மையர் பண்ணுவான். ஓ ஹலோ ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப லோவாக பேசும். நான் நான் சும்மா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு அது சொல்லுமா. யா அதுங்க அதுங்க உண்மையாகவே சூப்பராக இருக்குது அப்படின்னு ஹாரி சொல்லுவான். அவனுக்கு இப்போ ஹெர்மாயினி கிட்ட என்ன பேசுறதுனே தெரியாது. அவனுக்கு இப்போ மைண்டுக்குள்ளே என்ன ஓடிட்டுருக்குன்னா, ஹெர்மாயினி ரானை நோட்டீஸே பண்ணியிருக்கக்கூடாது, அது சும்மா தான் காமன் ரூம்லேருந்து வெளியில் வந்திருக்கணும், அங்கே செலிப்ரேஷன் ரொம்ப ஓவராக ஆகிட்டுருக்கு, ரொம்ப ரவுடித்தனமாக ஓடிட்டுருக்குன்றனால தான் அது கடுப்பாகி வெளியில் வந்திருக்கணும், வேறு எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஹாரி ஹோப்ஃபுல்லாக யோசிச்சுட்டு இருப்பான். ரான் செலிப்ரேஷன்ஸை ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்ருக்கான் போல் அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப அன்நேச்சுரலான ஹை பிச்டு வாய்ஸில் கேட்கும்.
அப்படியா அப்படின்னு ஹாரி கேட்பானா. நீ அவனை பார்க்காத மாதிரி நடிக்காத ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். அப்போது கரெக்டாக அந்த ரூமோட டோர் ஓப்பன் ஆகுமா. இந்த நேரத்தில் தான் இப்படிலாம் நடக்கணுமா அப்படின்னு ஹாரிக்கு கடுப்பாக வந்துட்டு இருக்கும். ஏன்னா ரான் உள்ளுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டே லாவெண்டரோட கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துக்கிட்டு இருப்பான். ஓ அப்படின்னு அவன் ஹாரியையும் ஹெர்மாயினியும் பார்த்த உடனே ஷாக் ஆகி சொல்லுவான். ஊப்ஸ் அப்படின்னு லாவெண்டர் இப்போ சொல்லிட்டு அந்த ரூம்ல இருந்து சிரிச்சுக்கிட்டே பின்னாடி ஓடிட்டு அந்த டோரை சாத்திட்டு அங்கேருந்து ஓடிரும். அந்த ரூமே ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அவ்வளோ சைலண்ட்டாக இருக்கும். ஹெர்மாயினி ரானை பார்த்துக்கிட்டே இருக்குமா. ஆனால் ரான் ஹெர்மாயினியை பார்க்கவே மாட்டான். ஒரு மாதிரி ஆக்வர்டாக ஹாய் ஹாரி, நீ எங்கே போனேன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு அவன் சொல்லுவானா. ஹெர்மாயினி இப்போ வேகமாக அந்த டெஸ்கில் இருந்து எந்திரிக்கும். அது கூட சேர்ந்து ஹெர்மாயினி தலைக்கு மேலே ரவுண்டாக சுற்றிக்கிட்டு இருந்த அந்த பறவைகளும் ஹெர்மாயினி எந்திரிச்சு நின்ன உடனே அதே மாதிரியே திரும்பவும் அப்படியே அது தலைக்கு மேலே சுற்றிக்கிட்டே இருக்குங்களா. அதை பார்க்குறதுக்கு எப்படி இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி ஸ்ட்ரேஞ்சாக நம்ம சோலார் சிஸ்டமை எல்லா பிளானட்ஸும் சுற்றிட்டு இருக்குங்களே, அதுங்களுக்கு ஃபெதர் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், ஃபெதர் இருந்து சுற்றிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. லாவெண்டரை இப்படி வெளியில் நிற்க வச்சுட்டு நீங்கள் இருக்கக்கூடாது, எங்கே உன்னை ஆளை காணோன்னு அவள் யோசிப்பா அப்படின்னு ஹெர்மாயினி அமைதியாக சொல்லுமா. தென் அது ரொம்ப ஸ்லோவாக ஆனால் ரொம்ப அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக எரெக்டாக அந்த ரூம் டோரை பார்த்து நடந்து போகுமா. ஹாரி அப்படியே ரானை பார்ப்பானா. நல்ல வேளைக்கு ரொம்ப மோசமாக எதுவும் நடக்கலை அப்படின்னு ரான் ரொம்ப நிம்மதியாக இருக்கிற மாதிரி முகத்தை வச்சுருப்பானா. ஒப்பாக்னோ அப்படின்னு சடனாக அந்த டோர் கிட்ட இருந்து கத்துற சத்தம் கேட்குமா. ஹாரி வேகமாக திரும்பி ஹெர்மாயினியை பார்ப்பான். பார்த்தா ஹெர்மாயினி ரானை பார்த்து அதோட மந்திரக்கோலை நீட்டி பிடிச்சிருக்குமா. அதோட எக்ஸ்பிரஷனே பயங்கர ஒயில்டாக இருக்கும். அதோட தலைக்கு மேலே சுற்றிக்கிட்டு இருந்த எல்லா பேர்ட்ஸும் அந்த பறவைகள் எல்லாமே இப்போ அவ்வளோ ஸ்பீடாக ஏதோ புல்லட்டு மாதிரி அவ்வளோ ஸ்பீடாக பறந்து வந்து ரானை போட்டு கொத்த ஆரம்பிச்சிருங்க. ரான் பயங்கரமாக கத்திக்கிட்டே அவனோட முகத்தை அவனோட கையை வச்சு மூடுவானா. அந்த பறவைங்க சரியாக அவனை போட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருங்க. பயங்கரமாக கொத்திட்டு இருக்குங்க. அவனோட சதையை பிடிச்சி இழுத்து பிக்கிற மாதிரி கொத்திக்கிட்டு இருக்குங்க. என்னை விட்டு தொலைங்க அப்படின்னு ரான் பயங்கரமாக கத்திட்டு இருப்பானா. ஹெர்மாயினி கடைசியா ரானை காட்டு கொடூரமா பார்த்துட்டு அங்கேருந்து அந்த டோர் வழியா கிளம்பி போயிடும். பட் அது டோரை டொம்முன்னு சாத்திட்டு போகும்போது அது அழுத சத்தம் ஹாரிக்கு கேட்ட மாதிரி இருக்கும். அது லைட்டாக அழுதுட்டு போகிற சத்தம். இதோட சாப்டர் ஃபோர்டீன் ஃபெலிக்ஸ் ஃபெலிசிஸ் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஜின்னி ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரான் ஒரு ஹிப்போக்ரிட் தாங்க. ஏன்னா இந்த புக்கில் அவன் பண்ணுறதெல்லாம் நமக்கு செம்ம கடுப்பு வந்துக்கிட்டு இருக்கும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னு உங்களுக்கே போக போக தெரிய வருங்க. இதை நான் ஹெர்மாயினி பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் சொல்லலை, நீங்களே பார்ப்பீங்க பாருங்களேன். உங்கள் எல்லாரையும் நான் சாப்டர் ஃபிஃப்டீன் தி அன்பிரேக்கபிள் வாலை வந்து மீட் பண்ணுறேன். மறக்காம நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Until then, bye bye. Tales by Mini.